Presenting the classics of Sam P. Chelladurai. Sam P. Chelladurai அவர்களின் போதனை களஞ்சியத்திலிருந்து.
ரட்சிப்புல என்னவெல்லாம் அடங்கி இருக்கிறான் ஸ்கோஃபீல்ட் சொல்றாரு. இந்த ரட்சிப்பு என்கிற வார்த்தை எபிரேய மொழியிலும் சரி கிரேக்க மொழியிலும் சரி வரும்போதெல்லாம் அந்த வார்த்தைக்கு பின்னாலே இவ்வளவும் இருக்குதுன்றாரு. விடுதலை இருக்கிறது, பாவத்தின் பிடியிலிருந்து பிசாசின் பிடியிலிருந்து விடுதலை அந்த வார்த்தையில் அடங்கி இருக்குதுன்னு சொல்றாரு. பாதுகாப்பு இருக்கிறது, ஆபத்திலிருந்து பாதுகாப்பு, ஆபத்துக்கு நீங்களாக்கி நம்மை விடுவித்து பாதுகாப்பது, அந்த பாதுகாப்பு இருக்கிறது. அழிந்து போகாமல் கெட்டு போகாமல் சீரழியாமல் பாதுகாப்பது அது இருக்குது. சுகம் இருக்கிறது. சுகம் என்று சொன்னால் எல்லா விதத்திலும் ஆவியிலும் ஆத்மாவிலும் சரீரத்திலும் எல்லாவற்றிலும் சுகம். சவுண்ட்னஸ், சவுண்ட்னஸ் என்று சொன்னால் நல்வாழ்வு, இவ்வளவும் இருக்கிறதான். அவரால் என்று வேறொருவராலும் ரட்சிப்பு இல்லை. நாம் ரட்சிக்கப்படும்படிக்கு, அதாவது நாம் விடுதலை ஆகும்படிக்கு, பாவ மன்னிப்பை பெறும்படிக்கு, பிசாசின் பிடியிலிருந்தும் பாவத்தின் பிடியிலிருந்தும் விடுவிக்கப்படும்படிக்கு, சுகத்தை பெறும்படிக்கு, பாதுகாக்கப்படும்படிக்கு, நல்வாழ்வை பெறும்படிக்கு வானத்தின் கீழங்கும் மனுஷர்களுக்குள்ளே அவருடைய நாமமே அல்லாமல் வேறொரு நாமம் கட்டளையிடப்பட இல்லை. இந்த நாமம் எல்லா நன்மைகளின் நாமமாய் இது இருக்கிறது. நீங்க சொல்லலாம், அப்படி ஒன்றும் சொல்லலையே அங்க, நீங்க இதை ரொம்ப விளக்குறீங்க. அங்க சொல்லியிருக்கு ரட்சிப்புக்கு இந்த நாமம்னு சொல்லி இருக்குது, நீங்க இதுக்கு இவ்வளவு சொல்றீங்களா? அவர் சொன்னாருன்னா ஸ்கோஃபீல்ட் சொல்றாருன்னு சொல்றீங்க. பைபிள் சொல்ல, அவர் பைபிள்ல நோட்ஸ் எழுதினவர். அவரு பைபிள்ல என்ன சொல்லியிருக்கியா? பைபிள்ல நோட்ஸ் எழுதினவர் என்னன்னு சொல்றீங்க. பட் பைபிள்ல என்ன எழுதியிருக்கு? பைபிள்ல அப்படிதான் சொல்லியிருக்கா. ரட்சிப்புனா அதுல சுகம் இருக்குதா? ரட்சிப்புனா அதுல நல்வாழ்வு இருக்குதா? ஆவி ஆத்மா சரீரத்துல பொருளாதாரத்துல எல்லா நல்வாழ்வும் அதுல இருக்குதா? அந்த நாமம் தான் அதையெல்லாம் கொடுக்கிற நாமமா? பாதுகாப்பு இந்த நாமத்திலேயா இருக்கிறது? விடுதலை இந்த நாமத்திலேயா இருக்கிறது? அதெல்லாம் இங்க சொல்லி இல்லையே என்று சொல்லலாம். உதாரணத்துக்கு நான் காண்பி இங்க சொல்றாரு இல்லையா, வேறொருவராலும் ரட்சிப்பு இல்லை, நாம் ரட்சிக்கப்படும்படிக்கு வானத்தின் கீழங்கும் மனுஷர்களுக்குள்ளே அவருடைய நாமம் அல்லாமல் வேறொரு நாமம் கட்டளையிடப்படவும் இல்லை என்று சொல்றார் இல்லையா? எந்த சூழ்நிலையில சொல்றாருன்னு கவனிப்போம். அதை பார்த்தாலே விளங்கிடும். நீங்க ஸ்கோஃபீல்ட நம்ப வேண்டாம். எத்தனை பேர் பைபிளை நம்புறீங்க? பைபிள்ல நோட்ஸ் எழுதுனவரை நம்ப வேண்டாம். உண்மைதான், சிலர் பைபிள்ல பைபிளை விட நோட்ஸ் அதிகமாக எழுதியிருக்கிறாங்க. சிலர் பைபிளை வாசிக்கிறத விட அதுக்கு கீழே இருக்க நோட்ஸ் அதிகமாக வாசித்துட்டு இருக்கிறாங்க. சரி, நீங்க பைபிளை நம்பினா போதும், நான் பைபிள்லேருந்தே காமிக்கிறேன், இதுல நிறைய அடங்கி இருக்குது என்று. ரட்சிப்பு வேறொருவராலும் இல்லை, ரட்சிக்கப்படும்படி வானத்தின் கீழங்கும் மனுஷர்களுக்குள்ளே அவருடைய நாமம் அல்லாமல் வேறொரு நாமம் கொடுக்கப்படவில்லை என்று சொல்வதை எதை பற்றி சொல்லியிருக்கிறாரு? நாம் பாவம் மன்னிக்கப்பட்டு தேவனுடைய பிள்ளையாகி நாளைக்கு மோட்சம் போறதை பற்றி சொல்லியிருக்காரா இங்க?
இந்த சூழ்நிலையை பார்த்து சொல்லப்பட்ட அந்த சந்தர்ப்பத்தை, கான்டெக்ஸ்டை பார்த்தீர்கள் என்றால் என்னவென்று விளங்கும். கான்டெக்ஸ்ட் எதுனா, மூணாம் அதிகாரத்திலிருந்து ஒரு கதை ஆரம்பிக்குது. பெந்தேகோஸ்து நாளிலே இவர்கள் எல்லாம் பரிசுத்தாவியை பெற்றார்கள். அதன் பிறகு பேதுரும் யோவானும் தேவாலயத்துக்கு செல்லுகிறார்கள் ஜெப வேளையிலே. அதை குறித்து மூன்றாம் அதிகாரம் துவக்கத்தில் வாசிக்கிறோம். இந்த இயேசுடைய ரெண்டு சீஷர்களும் ஜெபாலயத்துக்கு செல்லுகிற போது அங்கே ஒரு மனுஷன் பிறவியிலிருந்து அவன் சப்பானியாய் பிறந்த ஒரு மனுஷனை கொண்டு வந்தார்கள். பிறவியிலிருந்து சப்பானியா இருக்கிறான், நடந்ததில்லை அவன். அவன் பிச்சை கேட்கும்படி நாள்தோறும் அவனை அலங்கார வாசல் என்னப்பட்ட தேவாலய வாசல் அண்டையிலே வைப்பார்கள் என்று மூன்றாம் அதிகாரம் இரண்டாம் வசனம் சொல்லுகிறது. மூணாம் வசனம் சொல்லுகிறது, தேவாலயத்தில் பிரவேசிக்க போகிற பேதுரும் யோவானையும் அவன் கண்டு பிச்சை கேட்டான். பேதுரும் யோவானும் அவனை உற்று பார்த்து எங்களை நோக்கி பார் என்றார்கள். அவன் அவர்களிடத்தில் ஏதாகிலும் கிடைக்கலாம் என்று எண்ணி அவர்களை நோக்கி பார்த்தான். அப்பொழுது பேதுரு, வெள்ளியும் பொன்னும் என்னிடத்தில் இல்லை. இதை வச்சு பேதுருவையும் பிச்சைக்காரராக்கிட்டாங்க நிறைய பேர். பேதுரு பாருங்க, எங்க மாதிரி ஊழியக்காரருங்க அவரு, அவர்கிட்ட ஒன்றும் கிடையாது பாவம். பேதுரு பேரு தான் பேதுரு, ஆனா அவர்கிட்ட பாவம் ஒண்ணுமே இல்லை. அவர் வாயாலேயே சொல்லிட்டாராக்கும் அவர்கிட்ட ஒண்ணும் இல்லைன்னு. அவர் அப்படி சொல்லலை, பைபிளை கரெக்டாக வாசிக்கணும். நிறைய பேர் இருக்காங்க, தேவனையும் ஏழையாக்கி, இயேசுவையும் ஏழையாக்கி, எல்லா பிரசங்கியாரையும் ஏழையாக்கி, எல்லா விசுவாசியும் ஏழையாக்கி, எல்லாரையும் பஞ்சத்தில் அடிபட்டவர்களாக்கி, அதுக்கு பைபிள் வசனம் கொடுக்கிறவர்களுக்கு நான் சொல்லுகிறேன், என்ன சொல்லியிருக்கு? என்னிடத்தில் ஒன்றும் இல்லைன்னா எங்களை அஞ்சு பைசா கூட இல்லப்பா அப்படின்னு நான் சொல்றாரு. கிடையாது. அவர் என்ன சொல்றாரு? வெள்ளியும் பொண்ணும் என்னிடத்தில் இல்லை என்று சொன்னா இதை விட மேலான ஒன்று இருக்கிறது. இது ஒரு ரிலேட்டிவ் ஸ்டேட்மெண்ட். இவனுக்கு இன்னைக்கெல்லாம் வெள்ளியும் பொண்ணையும் கொடுத்தாலும் ஒன்றும் ஆக போறதில்லை, இவன் எழுந்து நடக்க போகிறது இல்லை. அதனால தான் சொல்றாரு வெள்ளியும் பொண்ணும் என்னிடத்தில் இல்லை. அநேகர் பாருங்க, இன்றைக்கு தங்களிடத்துல என்ன இருக்கிறது என்பதை அறியாமல் இருக்கிறார்கள் கிறிஸ்தவ விசுவாசிகள். ஆதி திருச்சபையில இயேசு பரமேறின உடனே என்கிட்ட இப்ப என்ன இருக்குது, என்னத்தை கொடுத்துட்டு போயிருக்கிறாருங்கிற அறிவு அவர்களுக்கு ரொம்ப அதிகமா இருந்தது. இயேசு போயிட்டாரு, பிதாவினிடத்துல போய் சேர்ந்துட்டாரு, என்ன இங்க விட்டுட்டு போயிருக்காரு, என்ன கொடுத்துட்டு போயிருக்காரு, எப்படி இருக்கும்படி சொல்லிட்டு போயிருக்கிறாருங்கிறத குறித்த அறிவு அதிகமாகவே இருக்குது. அதனால சொல்றாரு, வெள்ளியும் பொண்ணும் என்னிடத்தில் இல்லை, என்னிடத்தில் உள்ளதை உனக்கு தருகிறேன். எத்தனை கிறிஸ்தவங்க இன்றைக்கு இப்படி சொல்ல முடியும்? என்னிடத்தில் உள்ளதை உனக்கு தருகிறேன். அது சொல்ற, என்னிடத்தில் ஒன்று இருக்கிறது, எனக்கு ஒன்று கொடுக்கப்பட்டிருக்கிறது, எனக்கு கொடுக்கப்பட்டிருக்கிற ஒரு மேலான பொக்கிஷம் உண்டு. இந்த உலகத்தில் இருக்கிற எல்லா காரியத்தை காட்டிலும் எனக்கு மகத்தான காரியம் ஒன்று கொடுக்கப்பட்டிருக்கிறது. ஏனென்றால் வெள்ளியும் பொண்ணும் இருக்கலாம், ஆனா அந்த வெள்ளியும் பொண்ணையும் எனக்கு கொடுக்கிறதே இந்த நாமம் தான் இல்லையா?
நல்லா கவனிக்க வேணும். இன்றைக்கு ஒரு சிலருக்கு வெள்ளி பொண்ணு நிறைய இல்லாம இருக்கலாம். நான் சொல்லுகிறேன், இந்த நாமம் உங்களுக்கு இருக்கிறது என்பதை முதல்ல அறிந்து கொள்ளுங்கள். ஏனென்றால் இந்த நாமத்தின் மூலமா தான் வெள்ளி பொண்ணெல்லாம் வருது. ஹலோ, இது வெள்ளியும் பொண்ணுனுடைய நாமம். இது இது வெள்ளியும் பொன்னையும் உங்களுக்கு கொண்டு வந்து சேர்க்கிற நாமம். இது உங்களுடைய வாழ்க்கையை உயர்த்துகிற நாமம், செழிப்பை உண்டாக்குகிற நாமம், பொருளாதாரத்தில நல்வாழ்வை கொடுக்கிற நாமம். இது தரித்திரத்திலிருந்து உங்களை விடுவிக்கிற நாமம், சாப கேட்டிலிருந்து உங்களை விடுவிக்கிற நாமம். இது விடுதலையும் சமாதானத்தையும் சந்தோஷத்தையும் பொருளாதார செழிப்பையும் உங்களுக்கு தருகிற நாமம். ஆகவே இன்னைக்கு வெள்ளியும் பொண்ணும் இல்லைன்னா கூட இந்த நாமம் எனக்கு இருக்கிறதுன்னு ஆரம்பிச்சீங்கன்னா இந்த நாமத்தை வச்சு உங்களுக்கு எவ்வளவு வெள்ளி பொண்ணு வேணுமோ அதை அடையலாம். ஆகவே வெள்ளியும் பொன்னையும் காட்டிலும் இந்த நாமம் மேலான நாமம். நிறைய பேர் சொல்றாங்க, இவர் ப்ராஸ்பெரிட்டி பிரசங்கியார், ஜாக்கிரதையா இருங்க, அந்த சபைக்கு போனா வெள்ளியும் பொன்னையும் பேசுவார்னு. இந்த சபையில இயேசுவின் நாமத்தை பேசிக் கொண்டிருக்கிறோம். ஏனென்றால் எல்லாவற்றையும் எனக்கு கொண்டு வரு தருகிற நாமம் இது. இங்க வெள்ளியும் பொன்னையும் வணங்குறது இல்ல, இயேசுவின் நாமத்தை துதிக்கிறோம் இந்த சபையில. இங்க வெள்ளியும் பொன்னையும் போற்றுறது இல்ல, இயேசுவை உயர்த்துகிறோம், இயேசுவின் நாமத்தை உயர்த்துகிறோம். வெள்ளியும் பொன்னையும் பின்னால ஓடுற சொல்றது இல்ல. தேவனுடைய ராஜ்யத்தையும் அவருடைய நீதியும் முதலாவது தேடுங்கள், அப்பொழுது இவைகளெல்லாம் உங்களுக்கு கூட கொடுக்கப்படும் என்று சொல்லுகிறோம். நல்லா கவனிக்கணும். யாராவது ஏதாவது கதை சொன்னாங்களோ அதை கேட்டுட்டு இருக்க கூடாது. இங்க வந்து கேட்குறீங்க, என்ன கேட்குறீங்கன்றது கவனியுங்கள். அப்ப வெள்ளியும் பொண்ணும் என்னிடத்தில் இல்லை, என்னிடத்தில் உள்ளதை உனக்கு தருகிறேன். என்னிடத்தில் ஒன்று இருக்கிறது என்கிற உணர்வு, என்னிடத்துல என்ன இருக்கிறது என்பதை பற்றிய ஒரு பெரிய உணர்வு, இந்த மனுஷனுடைய வியாதியை போக்குவதற்கான வல்லமை என்னிடத்தில் இருக்கிறது, இந்த மனுஷனுடைய சாபக்கேட்டை போக்குவதற்கான வல்லமை என்னிடத்தில் இருக்கிறது, இவனுடைய எல்லா பிரச்சனைகளையும் நீக்குவதற்கான வல்லமை இருக்கிறது என்று சொல்லி அதை அறிந்திருக்கிறார். பாருங்க, இயேசு நாம அந்த மனுஷனுக்கு என்ன செய்ய முடியும்னு அறிந்திருக்கிறார். அதனால தான் சொல்றாரு, வெள்ளியும் பொண்ணு என்ன இடத்துல இல்லை, செலவுக்கே ஒன்றும் காசு இல்லப்பா, உன் இருந்தா கொடுன்னு சொல்ல அவர். என்னிடத்தில் உள்ளதை உனக்கு தருகிறேன், என்னிடத்தில் ரொம்ப ஸ்பெஷலாக ஒன்று வச்சிருக்கேங்கிறார், அதை உனக்கு தருகிறேன் சொல்லிட்டு நசரேயனாகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்திலே நீ எழுந்து நட என்று சொல்லி சொன்ன பிறகு அவருக்கு சந்தேகமே இல்லை பாருங்க, நடப்பானா நடக்க மாட்டானான்னு. அவன் உட்காந்துட்டு இருக்கான். ஒரு சப்பானியா வாழ்நாள் முழுக்க நடக்காதவனை போய் எழுந்து நடன்னு சொன்னா அவன் எந்திரிச்சு நடப்பான்னு நினைக்கிறீங்களா? அவன் உட்காந்துட்டு சொல்ல போறான், ஐயா எந்திரிச்சு நடக்க முடிஞ்சாதான் நான் நடந்திருப்பேனே, நடக்க முடியாம தானே இங்க உட்கார்ந்துட்டு இருக்கிறேன், என்ன வந்து எழுந்து நடன்னு அர்த்தம் பார்த்தா தெரியலையா நடக்க முடியாதுன்னு. அதனால தான் என்ன பண்ணாரு, வலது கையினால் அவனை பிடித்து தூக்கி விட்டான். நடனா நான் இயேசுவின் நாமத்தில் உனக்கு சொல்லி இருக்கிற நடன்னு, ஆகவே நீ நடக்க முடியும் நான் விசுவாசிக்கிறேன். ஆகவே உட்கார்ந்துட்டு இருக்காத, உன்னை உட்கார விட மாட்டேன், இப்ப உன்னை வலது கையினால தூக்க போறேன்னு சொல்லி வலது கையில அவனை பிடித்து தூக்கி விட்டான். உடனே அவனுடைய கால்களும் கரடுகளும் பலன் கொண்டது. இவன் உன்னை செய்ய போய் அந்த நேரத்துல தான் கரெக்டா காலில் பலன் வருது பாருங்க. பேதுருக்கு இதெல்லாம் தெரியும்.
ஏன்னா ஒரு தடவை ஞாபகம் இருக்கா உங்களுக்கு, படகுல உட்காந்துட்டு இருந்தாரு, பயந்து போய் சீஷர்களோட இயேசு வந்தார், தண்ணியில் நடந்துட்டு வந்தார். அவன் சொல்லுகிறான், இயேசுவே இது நீரா இருந்தாலும் என்னை கூப்பிடு, நானும் வர்றேன், நானும் நடக்கிறேன். நான் அர்ச்சனார் வான்னு சொன்னார். வான்னு சொன்னா அவனுக்கு தெரியும், இந்த காற்றையும் கடலையும் இந்த கொந்தளிப்பையும் பார்த்து தான் பயந்துகிட்டு இருந்தான். ஆனா அது மேலேயே இப்போ கால் எடுத்து வைக்கிறான். இந்த தண்ணி வந்து தண்ணியாக தான் இருக்குது, ஆனால் இவன் காலை எடுத்து வச்ச உடனே தண்ணி வந்து தர மாதிரி ஆயிடுச்சு, கான்கிரீட் தர மாதிரி அவன் நடக்கிற அளவுக்கு ஆகிவிட்டது. காலை எடுத்து வைக்கிற வரைக்கும் அது தெரியாது, காலை எடுத்து வைக்கிற வரைக்கும் அதை அனுபவிக்க முடியாது. பேதுருக்கு இதெல்லாம் தெரியும் பாருங்க. பார்த்தா இவன் எந்திரிச்சு நடக்கணும்னா முதல்ல இவன் எந்திரிக்கணும். எந்திரிச்ச உடனே காலுக்கு அதே நேரத்தில் பலனும் உண்டாகும் பாருங்க. விசுவாசம் இப்படிதான் வேலை செய்து பாருங்க. அவனை பிடித்து தூக்கி விடுகிறான். அவன் எந்திரிச்ச உடனே கால்களுக்கு பலன் உண்டாகிறது. அவனுடைய கால்களும் கரடுகளும் பலன் கொண்டது. அவன் குதித்தெழுந்து நின்று நடந்தான். நடந்து குதித்து தேவனை துதித்து கொண்டு அவர்களுடைய கூட தேவாலயத்துக்குள் பிரவேசித்தான். அவன் நடக்கிறதையும் தேவனை துதிக்கிறதையும் ஜனங்கள் எல்லாரும் கண்டு எல்லாம் கூடிட்டாங்க பாருங்க. ஜனங்கள்லாம் பார்த்துட்டாங்க, எல்லாம் கூடிட்டாங்க. ஏன்னா எப்பவும் பிச்சை எடுக்கிறவன் நல்லா தெரிஞ்ச ஆளு, எல்லாருக்கும் தெரிஞ்ச ஆளு. கூடிட்டு எப்படி இது நடந்தது என்று எல்லாரும் பேசிக் கொள்கிறார்கள், கூடி வேடிக்கை பார்க்கிறார்கள். அப்புறம் பேதுரு விளக்கம் சொல்கிறான் பதினாறாம் வசனத்திலே எப்படி இது நடந்தது என்று. அவருடைய நாமத்தை பற்றும் விசுவாசத்தினாலே அவருடைய நாமமே நீங்கள் பார்த்து அறிந்திருக்கிற இவனை பலப்படுத்தினது என்றான். என்ன சொல்றான்? இது எப்படி நடக்கிறான் இவன் சொன்னா அவருடைய நாமம். அந்த நாமத்தை சொன்ன, அந்த நாமத்தை சொன்ன உடனே அந்த வல்லமை இங்க வந்துருச்சு. அந்த நாமத்தை சொன்ன உடனே அவரே இங்க இருக்கிறது போல ஆகிவிட்டது. அந்த இயேசுவின் நாமத்தை சொன்ன உடனே அவருடைய வல்லமை இங்கே விளங்கி விட்டது. அவருடைய நாமத்தை சொன்ன உடனே அவர் இங்கே அற்புதத்தை செய்கிறார். அவருடைய நாமத்தை சொன்ன உடனே அவர் என்ன செய்வாரோ அது இங்கே நடக்கிறது. அவருடைய நாமத்தினாலே இது நடந்தது. அதுதான் பலப்படுத்தினது. அந்த நாமம் தான் இவனை பலப்படுத்தினது என்று சொல்லுகிறான். அவரால் உண்டாகிய விசுவாசமே உங்கள் எல்லாருக்கும் முன்பாக இந்த சர்வாங்க சுகத்தை இவனுக்கு கொடுத்தது என்று சொல்லுகிறான். சரி, இப்படி சொல்லிட்டு இப்படியே பிரசங்கம் பண்ணிக்கிட்டே இருக்கிறான். பிரசங்கம் பண்ணிட்டே இருக்கும்போது வேதபாரகர், பிரதான ஆசாரியர்லாம் வந்துட்டாங்க. மூப்பர், வேதபாரகர், அதிகாரிகள், இந்த யூத மார்க்கத்தை சேர்ந்த பெரிய பெரிய அதிகாரிகள், தலைவர்கள்லாம் வந்துட்டாங்க. இப்படி இந்த ஆளுகளை ரெண்டு பேரும் என்ன இங்கே பெரிய இதாக இருக்குது, பெரிய புது விதமான போதனையை போதிச்சுட்டு இருக்காங்கன்னு சொல்லி ரெண்டு பேரையும் கொண்டு வந்து நிறுத்தி அவர்கள் கேள்வி கேட்குறாங்க. நாலாம் அதிகாரம் ஏழாம் வசனத்தில். இதுக்கெல்லாம் ஏன் வாசிக்கிறேன்னு சொன்னால் பன்னெண்டாம் வசனம் எங்கிருந்து வருதுன்றதை காமிக்கிறதுக்காக. அங்கே ரட்சிப்புக்காக வேறொரு நாமம் கொடுக்கப்படவில்லை. வானத்தின் கீழெங்கும் மனுஷர்களுக்குள்ளே அவருடைய நாமம் அல்லாமல் வேறொரு நாமம் கட்டளையிடப்படவில்லைன்னு சொல்லி இருக்குதே. ரட்சிப்புக்காக வேற நாமம் கிடையாது, இந்த நாமம் தான் ரட்சிப்பு நாமம்னு சொல்லியிருக்கு. எந்த ரட்சிப்பு? அதை காமிக்கிறதுக்காக தான். ரட்சிப்புனா பாவ மன்னிப்பு நினைச்சிட்டு இருக்கிறோம். ரட்சிப்புன்னு சொன்னா வெறும் மோட்சம் போறது, தேவனுடைய பிள்ளையாகிறதுன்னு நினைச்சிட்டு இருக்கோம். அது இல்லை, இன்னும் அதுல அதிகமா இருக்கிறது என்று காண்பிக்கிறதுக்காக தான் வாசிக்கிறேன். எந்த சூழ்நிலையில சொன்னார் என்று கொண்டு வந்து பேதுரு யோவானை நிறுத்துகிறார்கள், கேட்கிறார்கள்.
ஏழாம் வசனம், அவர்களை நடுவே நிறுத்தி நீங்கள் எந்த வல்லமையினாலே எந்த நாமத்தினாலே இதை செய்தீர்கள் என்று கேட்டார்கள். எந்த நாமத்தினாலே இதை செய்தீர்கள் என்று கேட்கிறார்கள். பத்தாம் வசனம் பதில், பேதுருடைய பதில், உங்களால் சிலுவையில் அறையப்பட்டவரும் தேவனால் மரித்தோரிலிருந்து எழுப்பப்பட்டவருமாயிருக்கிற நசரேயனாகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே இவன் உங்களுக்கு முன்பாக சொஸ்தமாய் நிற்கிறான் என்று உங்கள் எல்லாருக்கும் இஸ்ரவேல் ஜனங்கள் எல்லாருக்கும் தெரிந்திருக்க கடவுது. இந்த நாமத்தினால தான் நடக்குது அப்படின்னு பத்தாம் வசனத்துல சொல்லிட்டு, இந்த நாமத்தினால தான் இவன் எழுந்து நடக்கிறான்னு சொல்லிட்டு பன்னெண்டாம் வசனத்துல சொல்லுகிறார், அவராலே அன்றி வேறொருவராலும் ரட்சிப்பு இல்லை, நாம் ரட்சிக்கப்படும்படிக்கு. அப்ப நாம் ரட்சிக்கப்படும்படிக்குன்னா இங்க ரட்சிப்பா நடந்தது, இங்க சுகம்தானே நடந்தது. சுகம் நடந்தாலும் அவர் சொல்லுகிறார் அதை ரட்சிப்புன்னு தான் சொல்றார். ஆகவேதான் இயேசு அநேக நேரத்துல ஜனங்கள் வந்து அவரிடத்துல சொஸ்தமாகும் போது என்ன சொன்னார்? உன்னுடைய விசுவாசம் உன்னை சுகமாக்கினதுன்னு சொல்ல, உன்னுடைய விசுவாசம் உன்னை ரட்சித்தது. சுகமடைவது என்பது ஒரு விதமான ரட்சிப்பு பாருங்க. பிசாசின் பிடியிலிருந்து விடுதலையாவது என்பது ஒரு விதமான ரட்சிப்பு. பாவத்தின் பிடியிலிருந்து விடுதலையாவதும் ரட்சிப்பு தான். பாதுகாப்பு என்கிறதும் ஒரு விதமான ரட்சிப்பு தான். எத்தனை பேர் ஆபத்திலிருந்து இருக்கிறீங்க, பாதுகாக்கப்பட்டிருக்கிறீங்க, தேவன் உங்களை அற்புதமா பாதுகாத்திருக்கிறார், அது ஒரு பெரிய ரட்சிப்பு தான். ஏ அப்பா இன்னைக்கு ஒரு பெரிய ரட்சிப்புன்னு சொல்லியிருக்கோம் நம்ம. பொருளாதாரத்துல விடுதலையை பெறுவது, பொருளாதார பிரச்சனைகள்ல இருந்து கடன்ல இருந்து மீளுவது, சாபக்கேட்டில இருந்து மீளுவது என்பது அது ஒரு பெரிய ரட்சிப்பு. எத்தனை பேர் ஆமென்னு சொல்றீங்க? அதுக்கு அந்த ரட்சிப்பை எத்தனை பேர் அடைஞ்சிருக்கிறீங்க? கடன் அடைக்கிறது ஒரு பெரிய ரட்சிப்பு தான், ஞாபகம் வச்சுங்க, சாதாரண காரியம் இல்லை, அது பெரிய ரட்சிப்பு அது. அதைத்தான் இங்க சொல்லியிருக்கு பாருங்க. நாம் ரட்சிக்கப்படும்படிக்கு வானத்தின் கீழங்கும் மனுஷர்களுக்குள்ளே அவருடைய நாமமே அல்லாமல் வேறொரு நாமம் கொடுக்கப்படவில்லை. அப்ப என்னத்தை சொல்றாரு? சுகத்தை ஒரு மனுஷனுக்கு இயேசு நாமத்துல வர வச்சுட்டு அதை பற்றி கேள்வி எழும்போது அதற்கு பதிலா சொல்லும் போது தான் சொல்றாரு, அவரால் என்று வேறொருவராலும் ரட்சிப்பு இல்லை, இந்த நாமம் தவிர வேறொரு நாமமும் ரட்சிப்புக்காக பூமியிலே கொடுக்கப்படவில்லை என்று சொல்லுகிறார். ஆகவே நான் சொல்லுகிறேன் அருமையானவர்களே, ரட்சிப்புக்குள்ளே சுகமும் இருக்கிறது, இன்னும் எல்லாமும் இருக்கிறது. அந்த விதத்திலே தான் வேதம் இதை உபயோகப்படுத்துகிறது. அதை பார்த்துட்டு தான் நோட்ஸ் கொடுக்குறாரு ஸ்கோஃபீல்டு. நீங்க ஸ்கோஃபீல்டை நம்ப வேணாம். ஸ்கோஃபீல்டு இப்படி படிச்சு பார்த்துட்டு இதெல்லாம் ஆராய்ஞ்சிட்டு இவ்வளத்தையும் அப்படி விளக்கி சொல்றது, அதனால சின்ன ஒரு பேராகிராஃப்ல எழுதிட்டாரு. என்னன்னு எழுதிட்டாரு? ரட்சிப்புன்னு சொன்னா அதுல இதெல்லாம் அடங்கி இருக்குது, நான் அதை படிச்சு பார்த்துட்டேன், இது இப்படிதான் இருக்குது, இந்த மூல பாஷையை பார்த்தாலும் இதெல்லாம் அப்படிதான் இருக்குது அப்படின்னு சொல்லி அதுக்கு அர்த்தம் எழுதி வைத்திருக்கிறார். ஆகவே வேதம் அப்படிதான் நமக்கு அது போதிக்கிறது. சரி, அப்ப ரட்சிப்பை நமக்கு கொடுத்த தேவன் இயேசு கிறிஸ்துவின் மூலமா ரட்சிப்பை உண்டாக்கி இருக்கிறார். இயேசு மூலமா நமக்கு ரட்சிப்பு உண்டாயிருக்கிறது, இதெல்லாம் கொடுத்திருக்கிறார். இதை நாம் எடுத்துக்கொள்ள வேண்டும் என்றால், பெற்றுக்கொள்ள வேண்டும் என்றால், இதை அடைய வேண்டும் என்றால், பாருங்க, பாவ மன்னிப்பு இருக்குது, சுகம் இருக்கிறது, பாதுகாப்பு இருக்குது.
எல்லா பிசாசின் சக்திகள் மேலும் ஜெயம் இருக்கிறது, விடுதலை இருக்கிறது, அவைகளின் பிடியிலிருந்து எல்லாம் இருக்குது பாருங்க. அதிகாரம் இருக்குது, வல்லமை இருக்குது, எல்லாம் இருக்குது. ஆனால் இது நமக்கு சொந்தமாக வேண்டும் என்றால் அதை எப்படி சொந்தமாக்குவது? இதெல்லாம் எப்படி இருக்குதுன்னா, இதெல்லாம் பேங்க்ல டெபாசிட் மாதிரி இருக்குது. இப்படி சொன்னதா விளங்கும். இதெல்லாம் நமக்காக நம்முடைய பரலோக பிதா டெபாசிட் பண்ணி வைத்திருக்கிறார். இப்போ இதெல்லாம் நான் பெற வேண்டும் என்று சொன்னால் நான் என்ன பண்ண வேண்டும்? நான் போய் அந்த டெபாசிட்டை இருக்குதுன்னு எனக்கு தெரிஞ்சு நான் செக் புக் எடுத்து டெபாசிட் மட்டும் இல்லை, எனக்கு பவர் ஆஃப் அட்டர்னியும் கொடுத்துட்டு, செக் புக்கை கையில் கொடுத்துட்டு பவர் ஆஃப் அட்டர்னியும் கொடுத்துட்டு நீ கையெழுத்து போட்டுக்கன்னு சொல்லிட்டு போயிருக்காரு. வித்ட்ரா பண்ணிக்க என்ன வேணும்னாலும் சொல்லியிருக்கிறாரு. இவ்வளவு டெபாசிட்ல இருக்குது, டெபாசிட் குறையவே குறையாது, நீ எவ்வளவு எடுத்தாலும் அதில் குறையவே போறது இல்லை. பவர் ஆஃப் அட்டர்னி உனக்கு தர்றேன், நீ எடுத்து உன்னுடைய பிரயோஜனத்துக்காக நீ எவ்வளவு வேணா யூஸ் பண்ணிக்க, உன்னுடைய தேவைகள் சந்திக்கப்படும்படியாக எவ்வளவு வேணா வித்ட்ரா பண்ணிக்கலாம்னு சொல்லி கொடுத்துட்டு போயிருக்கிறார். பவர் ஆஃப் அட்டர்னியை பத்திரமா மடிச்சு ஓரத்தில் வச்சுட்டு வேடிக்கை பார்த்துட்டு இருக்கக்கூடாது. சார்ல்ஸ் ஸ்பர்ஜன் என்கிற ஒரு பெரிய பிரசங்கியார் இருந்தார். சார்ல்ஸ் ஸ்பர்ஜன் எத்தனை பேர் கேள்விப்பட்டிருக்கீங்க? சார்ல்ஸ் ஸ்பர்ஜன் என்கிற ஒரு பெரிய பிரசங்கியார் ரொம்ப காலத்துக்கு முன்பாக இங்கிலாந்து தேசத்திலே பிரசங்கித்து வந்தார். அவருடைய சபையில பத்தாயிரம் பேர் இருந்தாங்களாம் பாருங்க. அந்த காலத்துல மைக்கு கிடையாது, ஒன்றும் கிடையாது. பத்தாயிரம் பேருக்கு எப்படி பிரசங்கம் பண்ணாருன்னு தெரியல. பத்தாயிரம் பேர் கூடியிருந்தாங்க. அற்புதமான பிரசங்கியார். அவருடைய பிரசங்களை நிறைய நான் வாசித்திருக்கிறேன். அவர் சொல்லுகிறாரு, ஒரு நாள் ஒரு ஏழை ஸ்திரீயின் வீட்டுக்கு, அந்த சபையில் இருந்த ஒரு ஸ்திரீயின் வீட்டுக்கு அவர் சென்றிருந்தாராம். போய் அந்த அம்மா சாக கிடக்குறாங்க என்று அறிந்து ரொம்ப கஷ்டத்துலேயும் இருக்கிறாங்க, பண கஷ்டம், சாப்பாடு இல்லை, அது இல்லை, பிரச்சனை அப்படின்னு சொல்லி என்னன்னு பார்த்துட்டு வரலான்னு போனால் அந்த அம்மா வந்து ரொம்ப கஷ்டப்பட்டு அப்படியே ஒரு ஷேக், ஒரு ஒரு விதமான கிட்டத்தட்ட ஒரு பாழடைஞ்ச ஒரு இடத்துல உட்காந்துக்கிட்டு ரொம்ப மோசமான நிலையில் வறுமையில் அவர்கள் இருந்து கொண்டிருக்கிறார்களாம். அந்த அம்மா கட்டிலில் வியாதியாக நோயாக படுத்துக்கிட்டு இருக்காங்க. சரியான மருந்து வாங்க காசு இல்லை, சாப்பாட்டு காசு இல்லை, ஒன்றும் காசு இல்லை. இவர் ஸ்பர்ஜன் போய் அங்கே நின்று இவ்வளோ பெரிய பாஸ்டர் அப்படி சுற்றி பார்த்தாராம். சுற்றி பார்த்தா அங்கே ஃப்ரேம் போட்டு ஒன்று தொங்கிட்டு இருக்குதான். என்னன்னு பக்கத்தில் போய் பார்த்தாராம். பக்கத்தில் போய் பார்த்துட்டு அவருக்கு ஒரே ஆச்சரியம். இந்த அம்மாவை பார்த்துட்டு கேட்டாராம், ஏம்மா இது என்னன்னு தெரியுமா உங்களுக்குன்னு? அந்த அம்மா சொல்லிச்சு, ஆமாயா, இந்த ஊரில் மிகப்பெரிய பணக்காரர் ஒருத்தர் இருந்தார், அவருக்கு நான் கடைசி காலத்தில் சேவை செஞ்சிட்டு இருந்தேன். அவரை பார்த்துக்கிறதுக்கு, அவர் வீட்டை கவனிச்சுக்கிறதுக்கு நான் வேலை செய்து கொண்டிருந்தேன். நான் ரொம்ப நல்லா வேலை செய்தேன்னு சொல்லி அவர் சாகிறதுக்கு முன்னால் எழுதி கொடுத்தாருயா, பத்திரமா வச்சிருக்கிறேன், ஃப்ரேம் பண்ணி அதை பத்திரமா வச்சிருக்கேன். அச்சனாரா, ஏம்மா இது என்ன எழுதியிருக்குன்னு முதல்ல பார்த்தியா? ஏன்னா சர்டிஃபிகேட்டாக கொடுத்துருக்காரு இவர். அவர் என்ன கொடுத்துருக்காருன்னா, அவருடைய சொத்துல எவ்வளவு உங்களுக்கு சொந்தம் என்பதை எழுதி கொடுத்துருக்கிறாரு. இதை கொண்டு போய் நீங்க கொடுக்க வேண்டிய இடத்துல கொடுத்தீங்கன்னா எதை பெற்றுக்கொள்ள வேண்டுமோ அதை பெற்றுக்கொள்ளலாம். அவருடைய சொத்துக்கள்ல ஒரு பெரும் பகுதியை உங்களுக்கு எழுதி வச்சுட்டு போயிருக்காரு. ஏன்னா நீங்க அவ்வளவு நல்லா கவனிச்சிருக்கீங்க. அவரை சாகிற காலத்துல உங்களுக்கு ஏதாவது செய்யணுமேன்னு சொல்லி அந்த மனுஷன் இதுக்கெல்லாம் ஒழுங்கு பண்ணி அதிகார பத்திரம் மாதிரி இதை எழுதி வச்சுட்டு போயிருக்காரு. சட்டப்பூர்வமா இதை எழுதி உங்களுக்கு இது சொந்தம்னு எழுதிட்டு போயிருக்கிறாருங்க. இவர் உங்களுக்காக டெபாசிட் பண்ணி வைத்திருக்கிறதை நீங்கள் எடுத்துக்கொள்ளலாம். இவ்வளத்தையும் பேங்க்ல வச்சுக்கிட்டு இருந்தம்மா, இவ்வளவு பணம் பேங்க்ல இருக்குது இந்தம்மா பேர்ல, இந்த அம்மாவுக்கு சட்டப்பூர்வமா சொந்தம். ஆனா இந்த அம்மா பரம தரித்திரத்துல இருக்கிறாங்க பாருங்க. சோறு இல்லாம, கஞ்சி இல்லாம, சட்டை இல்லாம, இடம் இல்லாம வாடிக்கொண்டிருக்கிறார்கள் வறுமையில. ஆனால் இவ்வளவு பெரிய சொத்து, இவ்வளவு பெரிய ஐஸ்வர்யம் இவர்களுக்காக வைக்கப்பட்டிருக்கிறது. இன்றைக்கு அநேக கிறிஸ்தவருடைய நிலை இதுதான். என்னன்னு சொன்னா டெபாசிட் பெருசா இருக்கு, அந்த டெபாசிட் அப்படியே பெருகிட்டே இருக்குது, ஏராளமா இருக்குது. இவ்வளவு டெபாசிட்டை உடையவர்கள் இன்றைக்கு பிச்சைக்காரர்களை போல வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். அந்த டெபாசிட்டை எடுக்கிறதுக்கு அதிகாரமும் கொடுக்கப்பட்டிருக்கிறது. சைன் பண்ணி எடுத்துக்கன்னு சொல்லி அதிகார பத்திரம் கொடுக்கப்பட்டிருக்கிறது. அதை எடுக்கிறதுக்கு அதிகாரம் தான் இயேசுவின் நாமம். ஒன்று கவனிக்க வேண்டும், இன்னும் கொஞ்சம் விளக்குறேன் பாருங்க. இதை தேவன் எல்லாவற்றையும் நமக்கு கொடுத்திருக்கிறார். யார் மூலமா கொடுத்திருக்கிறார்? இயேசு கிறிஸ்துவின் மூலமா கொடுத்திருக்கிறார். இயேசு கிறிஸ்துவை கண்டா தேவனுக்கு அவ்வளவு பிரியம். அவருடைய சொந்த ஒரே பேரான குமாரன், அவர் அவரை பிரியப்படுத்துகிற குமாரன். இவர்கள் நான் பிரியமாயிருக்கிறேன்னு சொன்னார். ஆகையால் தான் பாருங்க, இயேசு ஜெபிக்கும் போதெல்லாம் அங்கே வானம் திறக்கப்படுகிறது. இயேசு ஜெபிக்கும் போதெல்லாம் அங்கே பிதாவானவர் அவருடைய ஜெபத்தை கேட்கிறார். அவர் கேட்டதையெல்லாம் செய்கிறார். அதனால தான் இயேசு சொல்லுகிறார், நான் போன வாரத்தில் வாசித்து காமிச்சேன், யோவான் பதினொன்னுல இருந்து, நான் எப்பெல்லாம் ஜெபிக்கிறேனோ அப்பெல்லாம் என்னுடைய ஜெபத்தை நீர் கேட்கிறீர் என்று சொல்லுகிறார். இந்த குமாரனுக்கும் பிதாவுக்கும் இடையே அவ்வளவு பெரிய ஒரு பரஸ்பர அன்பு, இவ்வளவு பெரிய ஒரு ஐக்கியம் இருந்தது. குமாரன் பிதாவை இவ்வளவாய் பிரியப்படுத்தினதுனாலே எல்லாவற்றையும் இந்த குமாரனுக்கு பிதாவானவர் தருகிறார். எல்லாம் அந்த குமாரனுக்கு சொந்தம். எல்லாத்தையும் சொந்தக்காரராக இவரை ஏற்படுத்தி வைத்து விட்டார். குமாரனை ஏற்படுத்தி வைத்து விட்டார். குமாரன் என்ன சொல்றாரு? இதையெல்லாம் நான் உனக்கு இப்ப தர்றேன், எனக்கு என் பிதா என் மேல பிரியப்பட்டு எல்லாத்தையும் கொடுத்திருக்கிறதுனால நான் ஒருத்தன் தான் அவருக்கு பிரியம், என்னதான் அவர் நேசிக்கிறார், என்ன அவ்வளவா அன்பு கூறுகிறார். அந்த பிதா கொடுத்த எல்லாவற்றையும் நான் பெற்றிருக்கிறேன், இப்பொழுது அதையெல்லாம் உனக்கு நானு கொடுக்கிறேங்கிறார். அப்ப இன்றைக்கு யாராவது தேவனிடத்தில் வர வேண்டும் என்றால், மனுஷன் இன்றைக்கு பாவத்தில் கிடக்கிறான், பாவத்துக்கு அடிமையா இருக்கிறான், தேவனுக்கு விரோதியா இருக்கிறான், அக்கிரமக்காரனா இருக்கிறான், பாவத்தில் கிடக்கிறான், தேவன் அவன் பேர்ல பிரியப்படுவதில்லை. ஒரு மனுஷன் பிதாவினத்தில் வர வேண்டும் என்றால், தேவனிடத்தில் வர வேண்டும் என்றால் அவன் யார் மூலமா வருகிறான்? இயேசுவின் மூலமா வர்றான். ஆகவேதான் நான் ஜெபம் பண்ணும்போது பரலோக பிதாவே இயேசுவின் நாமத்தில் நான் வருகிறேன்னு உடனே பரலோகம் என்னை பார்க்கிற விதமே வேற, என்னை இயேசுவை பார்க்கிறது போல பரலோகம் என்ன சொல்லுது? இயேசு வந்திருக்காரு கவனி.
அவ்வளவுதான். அதான் பவர் ஆஃப் அட்டார்னி. சாம் செல்லதுரை வந்திருக்காரு, கவனி இல்ல, இயேசு வந்திருக்கார். இயேசுவுக்கு குறைவானவர் இல்ல, இயேசுவே வந்திருக்கார். ஏன்னா இயேசுவின் நாமத்தில் நான் வந்திருக்கிறேன். அவருடைய நாமத்தை சொல்லும் போது என்னுடைய ஜெபம் இயேசுவின் ஜெபத்தை போல ஆகிவிடுகிறது. இதுதான் அதனுடைய மேன்மை. அதனாலதான் சொன்னாரு, அதனாலதான் சொன்னாரு, நீ வந்து பரலோகத்தை போட்டுட்டு சிங்காசனத்தை ஆட்டிட்டு கிடக்காத, கெஞ்சிட்டு கிடக்காத, புலம்பிட்டு கிடக்காத, கண்ணீர் விட்டுட்டு கிடக்காத, உருட்டி பெரட்டிட்டு கிடக்காத. நிறைய கிறிஸ்தவங்க அதான் பண்ணிட்டு இருக்கிறாங்க. இந்த கூப்பாடெல்லாம் போட்டுட்டு கிடக்காத, உனக்கு சிம்பிள் மெத்தட் கத்தர. பரலோகம் உன்னுடைய கூப்பாடுக்கு தலை வணங்குகிறது இல்லை, பரலோகம் உன்னுடைய கண்ணீரை பார்க்கறது இல்லை, உன்னுடைய கூக்குரலை கேட்கிறது இல்லை. பரலோகம் வந்து என்னுடைய நாமத்துக்கு மரியாதை கொடுக்கிறது. என்னுடைய நாமத்தில நீ வந்தால் எனக்கு என்ன வரவேற்போ அதே வரவேற்பு உனக்கு. என்னுடைய ஜெபத்தை கேட்கிற தேவன் உன்னுடைய ஜெபத்தையும் கேட்கிறார். என்னுடைய ஜெபத்தை எப்பவுமே கேட்கிறார். இயேசுவின் நாமத்தில் செய்யப்படுகிற ஜெபத்தை பிதாவானவர் எப்போதும் கேட்கிறார். ஏனென்றால் அது இயேசுவினுடைய ஜெபமாகி விடுகிறது. ஹலோ, பவர் ஆஃப் அட்டர்னி இருந்தா பேங்க்ல கையெழுத்து போட்டு கொடுத்தா பேங்க் உங்களை எப்படி ட்ரீட் பண்ணுது? அந்த அக்கௌண்ட்ல பணம் போட்ட ஆளே வந்து நிற்கிறது போல உங்களை சட்டப்பூர்வமாக அவர்கள் ட்ரீட் பண்ண முடியும். சட்டப்பூர்வமாக எடுத்து காசை உங்கள் கையில் அவர்கள் கொடுக்க முடியும். சட்டப்பூர்வமாக அந்த சொத்தை உங்களுக்கு அவர்கள் கொடுக்க முடியும். ஏன்னு சொன்னா பவர் ஆஃப் அட்டர்னி இருக்கிறது. இருக்கிறீங்களா? அப்ப இயேசுவின் நாமம் இதுதான் பாருங்க. பிதாவானவர் இயேசுவுக்கு எல்லாவற்றையும் கொடுத்திருக்கிறார். இயேசு சொல்றார், நான் உனக்கு எல்லாவற்றையும் தர்றேன், என்னுடைய நாமத்தினாலே, என்னுடைய நாமத்தை உபயோகப்படுத்தி நீ எல்லாத்தையும் எடுத்துக்கொள். ஒண்ணும் இல்லை, பிதாவினத்திலிருந்து நீ பெற்றுக்கொள்ள வேண்டும் என்றால் நீ வந்து உன்னுடைய தகுதியில, உன்னுடைய பரிசுத்தத்துல, உன்னுடைய இதுல போய் அங்க நிற்க முடியாது. என்னுடைய நாமத்துல தான் நீ போய் அங்க நிற்க முடியும். எத்தனை பேருக்கு இது புரிஞ்சுது? அவருடைய நாமத்துல தான், என்னுடைய தகுதியின் அடிப்படையில் இல்லை, அவருடைய நாமத்தின் அடிப்படையில். அவர் எனக்கு என்ன செய்திருக்கிறார், அவர் உண்டாக்கின மீட்பு, அவர் என்ன வர சொன்னதுனால நான் வந்திருக்கிறேன், அவருடைய நாமத்தை உபயோகப்படுத்த எனக்கு அதிகாரம் கொடுக்கப்பட்டிருக்கிறது. அந்த ஒரு காரணத்துக்காக தான் என்னுடைய ஜெபம் கேட்கப்படுகிறது. இயேசுவின் நாமம் என்னுடைய ஜெபத்துக்கு பெரிய மரியாதையை, மேன்மையை உண்டாக்குகிறது. அது இயேசுவின் ஜெபத்தை போல அந்த ஜெபம் ஆகிவிடுகிறது.